விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கருப்பு கவுனி சாகுபடி செய்யும்போது சில இடர்பாடுகள் இருக்க தாங்க செய்யுது. சில விவசாயிகளுக்கு அது எப்போ எந்த பட்டத்தில் வந்து நம்ம சாகுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பல சந்தேகம் இருக்குங்க. பொதுவாக இந்த கருப்பு கவுனி சாகுபடி செய்யும்போது ஆடி 18லேருந்து ஐப்பசி ஒரு 15 டேட்டுக்குள்ளே நம்ம நடவு நட்டணுங்க. அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்துலையோ இல்லை டிசம்பர் மாதத்துலையோ நம்ம அதை சாகுபடி செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னா, அதுக்கப்புறம் அது வந்து பூ பூக்குன்ற தருணத்தை பல பிரச்சனைகள் ஏற்பட்டு நமக்கு மகசூல் இழப்பீடு ஏற்படும், செலவு அதிகமாகுங்க. எனவே நம்ம ஆடி பட்டம், அந்த சம்பா பட்டம் சொல்லுவாங்க, முன் சம்பா பட்டம், பின் சம்பா பட்டம், அந்த ஐப்பசி 15 தேதிக்குள்ளே நம்ம கருப்பு கவுனியை வந்து சாகுபடி செஞ்சிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடாது, நமக்கு நஷ்டம் ஏற்படுங்க. கருப்பு கவுனி சாகுபடியில் சில இடர்பாடுகள் இருக்குங்க. என்னென்னா, இந்த கருப்பு கவுனி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 7 அடி 8 அடி வந்து நல்லா வளர்ந்துடுங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, மாதம் ஒரு டைம் மட்டுமே நம்ம இயற்கை இடுபொருளை கொடுக்கணுங்க. எந்த பருவத்தில் வந்து இது கண்டிப்பாக சாயும் அப்படின்னு பார்த்தோன்னா, நல்லா பூ பிடிச்சி அந்த நெல் கதிர் வந்து பால் பிடிக்கிற தருணத்தில் மழை ஏதாவது ஒரு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சுன்னா கண்டிப்பாக இது வந்து சாஞ்சிடுங்க. கதிர் பிடிக்கிற டைமில் மழை பெஞ்சுன்னா இந்த கருப்பு கவுனி சாகுபடிக்கு ஆகாது. அது கண்டிப்பாக வந்து கீழே சாஞ்சிடும். கீழே சாஞ்சுன்னா நமக்கு மகசூல் இழப்பீடு வந்து பார்த்தோன்னா பாதிக்கு பாதி தாங்க வரும். மகசூல் இழப்பீடு கண்டிப்பாக ஏற்படும். சரி, இந்த கருப்பு கவுனி வந்து கீழே சாயாமல் இருப்பதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இயற்கை வழியில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சகாவியம், ஈயம் கரைசல், மீன் அமிலம் இதை மழை காலத்துக்கு முன்னாடி நம்ம தொடர்ந்து அதுக்கு கொடுத்துட்டு வந்தால் நம்ம வந்து அந்த கீழே சாயாமல் நம்ம வந்து கருப்பு கவுனி நெல் சாகுபடியில் நம்ம மகசூல் அதிகமாக பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகங்க. கருப்பு கவுனி வந்து எத்தனாவது நாளில் வந்து நம்ம அறுவடை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 135 நாள்லேருந்து 145 நாட்களுக்குள்ளே நம்ம அறுவடை செய்யலாம். அது பார்த்தீங்கன்னா கதிர் அறுவடை ஸ்டேஜில் எப்படி இருக்குன்னா இப்படி தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, இதை உரித்து பார்க்கணும். உரித்து பார்த்துட்டு அதை வந்து இதை பாருங்கள், அரிசி எப்படி இருக்குது பாருங்கள், கருப்பாக இருக்கும். அதில் வாயில் போட்டு கடித்து பாருங்கள். கடித்தா நல்லா கடிக்கணும். கடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னா நல்லா வந்து முத்திட்டுன்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த கருப்பு கவுனியை வந்து நம்ம அறுவடை செஞ்சிடலாங்க. பூச்சி வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் 5 நாளைக்கு ஒரு டைம் 5 இலை கஷாயம் இல்லை 10 இலை கஷாயம் தெளிச்சிட்டு வரலாம். மாதம் ஒரு முறை வந்து பார்த்தோன்னா நம்ம சூடோமோனஸ் வந்து பாசன நீரோடம் ஏக்கருக்கு 1 கிலோ கலந்து தெளிக்கலாம். கதிர் பிடிக்கின்ற தருணத்தில் வந்து நம்ம தேமோர் கரைசலை வந்து நம்ம தெளிப்பு செய்யணும். 2 முறை வந்து நான் அது போல் தேமோர் கரைசல் தெளிப்பு செய்யணும். அந்த பதிர் அந்த பூ பூத்து பால் பிடிக்கிற தருணத்தில் சூடோமோனஸு ப்ளஸ் தயிர் இது ரெண்டும் கலந்து ஒரு வாரம் வந்து நல்லா புளிக்க வச்சு அதை வந்து நம்ம கதிர் வந்த பிறகு அதை தெளிக்கணும். ஏன் அப்படி தெளிக்கணும்னா, அப்போ வந்து நெல்லினுடைய எடை வந்து அதிகம் கூடுங்க. இதை செய்யணுங்க. குறிப்பாக மாதம் ஒரு டைம் சூடோமோனஸ் வந்து நிலத்துக்கு கொடுத்தணுங்க. நடவு நட்ட உடனே சில இடத்துல பயிர்கள் வந்து கிளம்பாமல் அப்படியே உட்காந்து இருக்குங்க. அப்போ அதுபோல் உங்கள் நிலத்துல இது போல் பிரச்சனை இருந்தால் நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்ல. எருக்கம் இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வந்து நீங்கள் ஒரு 200 லிட்டர் தண்ணியில் நல்லா ஊற வச்சுடுங்க. நிறையா அந்த பாரல் நிறையா அந்த எருக்கம் இலையை பறித்து அந்த பாருக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 4 நாள் நொதிக்க விட்டு அந்த தண்ணியை வந்து எங்கெல்லாம் பயிர் வந்து வளராமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்கோ அங்கே அந்த இடத்துல எடுத்து போய்ட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. அது கூடிய விரைவிலே நீங்கள் தெளித்த ஒரு வாரத்துலேயே வந்து பயிர் பார்த்தோன்னா நல்லா பசுமையாக இருக்கும், நல்லாவும் வளர்ச்சி வருங்க. ஏன்னா இது வந்து நமக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது. நம்ம இயற்கையில் கிடைக்கிற அந்த இயற்கை இலை மட்டுமே போதும், நல்லா வளர்ச்சியை நமக்கு கொடுக்குங்க. கருப்பு கவுனி சாகுபடி செய்யும்போது நம்ம நடவு நட்ட வயலுக்கு முன்னாடி தண்ணி வைப்போம். அந்த தண்ணி வைக்கிற இடத்துல ஒரு பெரிய பள்ளத்தை போட்டுக்குங்க. அந்த பள்ளத்தில் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் இலை, புங்கம் இலை, எருக்கம் இலையை நல்லா போட்டுங்க. அதில் அந்த பள்ளத்தில் போட்டுங்க. அதுக்கு மேலே வந்து மாட்டினுடைய சாணி நல்லா போட்டு தண்ணி போகிற இடத்துல நல்லா போட்டு மூடி வச்சிடுங்க. தண்ணி போட்டு ஒரு வாரம் அப்படியே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக தண்ணி அதிலே பாசுங்க. ஏன்னா அந்த தழை சத்து வந்து பார்த்தோன்னா நல்லா ஊறி அந்த பாசன நீரோட கலந்து போகுங்க. நமக்கு வந்து இயற்கை இடுபொருள் வந்து நம்ம செலவு வந்து மிச்சமாகும். இப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா பயிர் வந்து நல்லா வளமாக வரும், பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருக்கும். இப்போ நாங்கள்லாம் வந்து அப்படி தான் செய்கிறோம். நம்ம நிலத்துல தண்ணி பாசுற வழியில் ஒரு பெரிய பள்ளம் எடுத்து அந்த இலையெல்லாம் கொட்டி சாணி போட்டு தண்ணி பாசன நீரோட கலந்து விடுங்க. அது நல்லா மகசூல் நமக்கு கொடுக்குங்க.